அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وعن أنس رضي الله تعالى عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الدعاء لا يرد بين الأذان والإقامة. قالوا فماذا نقول يا رسول الله؟ قال سلوا الله العافية في الدنيا والآخرة. آمنا بالله. صدق الله مولانا العلي العظيم صدق رسوله النبي الكريم. வல்ல அல்லாஹ்விடத்திலே பல கோரிக்கைகளை நாம் முன்வைக்கிறோம், பல தேவைகளை நாம் முறையிடுகிறோம். நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே எடுத்து சொல்லி அதற்கான தீர்வை நாம் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்கிறோம். நாம் முக்கியமாக கேட்க வேண்டிய ஒரு துவா இருக்கிறது. என்ன துவா? அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்க வேண்டும், உடல் நலத்தை கேட்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும். உடல் நலம் கேட்பது ஒன்று, உடல் ஆரோக்கியத்தை கேட்பது ஒன்று. நம்முடைய உடம்பில் ஏதாவது நோய் நோக்காடுகள் ஏற்பட்டிருக்குமானால் யா அல்லாஹ் வெகு சீக்கிரம் உடல் நலத்தை தந்தரும், சிஹத்தை தந்தருள் என்று கேட்பது உடல் நலம். உடல் ஆரோக்கியம் என்ன? காலமெல்லாம் யா அல்லாஹ் எந்த கொடிய நோய்களுக்கு நான் ஆளாகி விடாமல், மோசமான வியாதிகளுக்கு நான் ஆளாகி விடாமல் முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள் யா அல்லாஹ் என்று கேட்பது. இந்த இரண்டையும் என்றைக்கும் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டவாறு இருக்க வேண்டும். குறிப்பாக அருமை சகோதரர்களே, பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையிலே கேட்கிற துவாக்கள் வெகு சீக்கிரமாக அங்கீகரிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்ததாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார். அதானுக்கும் இக்காமத்துக்கும் இடையிலே கேட்கிற துவாக்கள் மறுக்கப்பட மாட்டாது, தட்டப்பட மாட்டாது. அத்துவாவு லா யுரத்து பைனல் அதான் வல இக்காமா. நண்பர்கள் கேட்டார்கள், யார் ரசூலல்லாஹ் ஃபமாதா நகூலு, அந்த நேரத்திலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே என்ன வேண்டுவது? நிறைய துவாக்கள் கேட்போம், ஆனால் முக்கியமான துவா ஏதாவது சொல்லித்தாருங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் உறுத்தார்கள், சலுல்லாஹ் ஆஃபியா ஃபி துன்யா வல் ஆஹிரா, துன்யாவிலையும் ஆகிரத்திலையும் நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்கள் என்று சொன்னார். எனவே நாம் இந்த நேரத்தை ஒரு கனிமத்தாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அதற்கு பின்னாலே நாம் பள்ளிவாசலுக்கு வந்து விட்டோம் என்றால் பள்ளி உள்ளே வந்து விட வேண்டும். வெளியே நாம் இருக்கவே கூடாது, பேசி கொண்டிருக்க கூடாது. பேசி கொண்டிருக்காமல் உள்ளே வந்து சுன்னத் நஃபில்களிலே நாம் ஈடுபட்டு விட்டு ஓத வேண்டிய அவுராத அதுக்கார்களை எல்லாம் நாம் தியானித்து விட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்தி பிரார்த்திக்க ஆரம்பித்து விட வேண்டும். பல்வேறுபட்ட தேவைகளை எடுத்துச் சொல்வதோடு மெயினாக முக்கியமாக ஆஃபியத்தை தா அல்லாஹ் என்று கேட்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை தா என்று கேட்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆஸ்பத்திரிகளுக்கு சென்றால்தான், மருத்துவமனைகளுக்கு சென்றால்தான் மக்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்பதை நாம் நிதர்சனமாக பார்க்க முடியும். அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்த வேண்டிய நிலை உண்டாகும். இது போன்ற சோதனைகளிலிருந்து, இது போன்ற நோய் நொம்பலங்களிலிருந்து யா அல்லாஹ் காப்பாற்றுவாயாக. நாம் பார்க்கிறோம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான வியாதியை நாம் பார்க்கிறோம். எப்படி அதை நாம் எடுத்து சொல்வது என்றே புரியவில்லை. பார்க்கிறோம், உடம்பிலே கட்டி உண்டாகிறது என்கிறார்கள். இந்த கட்டியை உடனடியாக அகற்ற வேண்டும், இல்லாவிட்டால் மோசமான நிலைமை உண்டாகும் என்கிறார். கட்டி அகற்றப்படுகிறது, ஒரு பெரிய குண்டை போன்று கையிலே தருகிறார். பார்க்கிறோம், நன்றாக இருக்கிறார்கள், கழுத்துக்கு பின்னாலே பயங்கரமான ஒரு கட்டி உண்டாகிறது. அது சிறிய கட்டியாக இருந்து அது பெருசாக உருவெடுக்கிறது. ஒரு முறைக்கு பல முறை அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். பின்பு கையை உள்ளே விடுகிற அளவுக்கு பொத்தல் ஏற்படுகிறது. அதற்கு பின்பு சதை வளருவதற்காக வேண்டியான ஒரு வைத்தியம் செய்யப்படுகிறது. இப்படி பல்வேறுபட்ட வியாதிகள், கீழே விழுகிறார்கள், மேலே விழுகிறார்கள். விளைவாக எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள் பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான வியாதி. படிக்கட்டிலிருந்து கீழே விழுகிறார்கள், கால் பிசகி விட்டது, எலும்பு முறிந்து விட்டது, ஜவ்வு பிரிந்து விட்டது என்றெல்லாம் சொல்லி என்னால் தொழுக முடியவில்லையே, சஜிதாவுக்கு செல்ல முடியவில்லை, நான் என்ன பண்ணுவது? இதெல்லாம் ஒரு சில உதாரணங்கள் தான். நாம் கேட்க வேண்டியது அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத் முக்கியமாக நமக்காக கேட்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தினருக்காக கேட்க வேண்டும். நம்மிடத்தில் யார் துவா செய்யும்படி கேட்டுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாம் முக்கியமாக கேட்க வேண்டியது யா அல்லாஹ் ஆஃபியத்தை தான், உடல் ஆரோக்கியத்தை தான். இன்றைக்கு பாடமே அத்தருகேபு ஃபி சுவால் அஃபிவல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு வேண்டுவது நம்பர் ஒன்று. நம்பர் டூ ஆஃபியத்தை கேட்பது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார், ஒரு மனிதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருகை இருந்து, யா ரசூலல்லாஹ் ஐயு துஆ அஃதல், நான் கேட்கின்ற துஆக்கள் மிக சிறப்பு வாய்ந்த துஆ இது. சல் ரப்பக்கல் ஆஃபியா வல் முஆஃபாத் ஃபி துன்யா வல் ஆஹிரா, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்கள், இம்மையிலேயும் மறுமையிலேயும் நல்ல ஒரு பாதுகாப்பை கேளுங்கள். மறுநாள் அதே நண்பர் வந்து, யார சொல்லா ஐயு துஆ அஃதல், எந்த துஆ சிறப்பு வாய்ந்தது, வேற ஏதாவது பெருமானாரிடத்தில் ஆலோசனைகள் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து வருகிறார். இந்த துவாவோடு வேற ஏதாவது துவாக்கள் சொல்லித் தருவார்களா, கற்றுத் தருவார்களா என்கின்ற ஆவலோடு கேட்கிறார்கள்.
இரண்டாம் நாளும் அதே பதில்தான். மூன்றாம் நாள் அதே நண்பர் அதே கேள்வியை கேட்கிற போது மூன்றாம் நாளும் அதைத்தான் பதிலாக சொல்றார். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், ஃபைன் ஊத்திய ஃபைன் ஊத்தீத்த அல் ஆஃபியத்த ஃபி துன்யா, துன்யாவில் நீ ஆஃபியத்தை தரப்பட்டு விட்டார், உடல் ஆரோக்கியத்தை தரப்பட்டு விட்டார். வஊத்தியா ஃபில் ஆஹிரா, மறுமையிலேயும் அந்த பாக்கியம் உனக்கு வழங்கப்பட்டிருந்தான். ஃபகத் அஃப்லஹத், நீ வெற்றி பெற்றவனாக ஆகிவிட்டாய், ஜெயம் பெற்றவனாக ஆகிவிட்டாய் என்று சொன்னார். ஜெயம் என்பது, வெற்றி என்பது உடல் ஆஃபியத். அதற்கு தக்கவாறு நாமும் நம்முடைய உடம்பை பேண வேண்டியிருக்கிறது. நம்முடைய மார்க்கத்தில் எது ஹலாலான உணவோ அந்த ஹலாலான உணவு எந்த அளவுக்கு உண்ண வேண்டும் என்று நமக்கு பணிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு உண்பது. அது அல்லாமல் எதை வேண்டுமானாலும் உண்பது என்கின்ற நிலையில் இல்லாமல் நாம் நம்முடைய உடம்புக்கு ஏற்ற உணவை நாம் உண்டு வாழ்ந்தோம் என்றால், நாம் சில முயற்சிகள் செய்யாமல் நம்முடைய உடம்பை பேணாமலும் நாம் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்க முடியாது. நம்முடைய உடம்பை பேணியவாறு நாம் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்க வேண்டும். இதே போன்று பல்வேறுபட்ட ஹதீஸுகள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஹதீஸ் சொல்கிறார்கள், மெம்பரில் நின்றவாறு அழுகிறார்கள், கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எங்களிடத்துல பெருமானார் ஒரு முறை மெம்பரில் ஏறி நின்றார்கள். பின்பு அவர்கள் அழுதார்கள். அவர்கள் அழுததை நினைத்து நான் அழுகிறேன் சொல்கிறார் அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே போன்று மெம்பரில் நின்றவாறு அழுதார்கள். அந்த நினைப்பு எனக்கு வந்துவிட்டது. சில சமயங்களில் நாம் நம்முடைய குடும்பத்தை எதிர்பாராமல் நினைத்து நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் சொரிய ஆரம்பித்து விடும். இப்படியெல்லாம் நடந்ததே, நம்முடைய பிள்ளைகள் நாம் நம் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசம், நாம் பிள்ளைகள் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசம், இது போன்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகள் நம்முடைய நினைப்பில் நிழலாடுகின்ற போது அழுகை வரத்தான் செய்யும். அதே போன்று அபூபக்கர் சித்திக் அவர்கள் இருக்கிறார் சொன்னார்கள், பெருமானார் மெம்பரில் நின்றவாறு சொன்னார்கள், சலுல்லாஹ அல் அஃபு அல் ஆஃபியா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேளுங்கள், அத்தோடு நீங்கள் ஆஃபியத், உடல் ஆரோக்கியத்தை, உடல் நலத்தை நீங்கள் கேளுங்கள். ஃபைன்ன அஹதன் லம் யுத்த பாதல் யகீனி ஹைர மினல் ஆஃபியா, ஈமானுக்கு பின்னாலே ஒருவர் வழங்கப்படக்கூடிய பாக்கியங்களே ஒரு சிறந்த பாக்கியம் ஆஃபியத்தான் என்று சொன்னார். யகீன், யகீன் என்றாலே ஹத்தா ஏத்தியக்கல் யகீன். அந்த யகீன் என்பது ரெண்டு பொருள் இருக்கு. நம்பர் ஒன்று ஈமான், நம்பர் டூ மௌத். மௌத்துக்கு மேலே ஆஃபியத் தான் மிகவும் ஒரு சிறந்த பா மௌத்து வந்து விட்டால் அது அல்லாஹ்வுடைய விதிக்கு உட்பட்டது, நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படி பல்வேறுபட்ட ஹதீஸ்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஒரு அருமையான துவாவை சொல்லித் தருகிறார்கள்.
அபு மாலிக் அல் அஷ்ஷை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதர் பெருமானாரிடத்தில் வந்து யார சொல்லா, கைஃப அகூலு ஹீன அஸ்அலு ரப்பி, ரப்பிடத்திலே நான் வேண் துஆ வேண்டுகிற போது நான் என்ன வார்த்தைகளை சொல்லி நான் வேண்டுவது? நபி அவர்கள் பதிலுறுத்தார்கள், அல்லாஹு மக்ஃபிர்லி, கேளுங்கள், அல்லாஹு மக்ஃபிர்லி, என் இறைவா என் பாவத்தை மன்னிப்பாயாக, வரஹம்னி வரஹம்னி எனக்கு கருணை காட்டுவாயா, வாஃபினி எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்தருவ, வர்சுக்னி எனக்கு ஹலாலான ரிசுக்கை தந்தல் புரிவாயாக. நான்கு விஷயங்களை கேட்கிறார்கள். அல்லாஹு மக்ஃபிர்லி வரஹம்னி வாஃபினி வர்சுக்னி, அல்லாஹு மக்ஃபிர்லி வரஹம்னி வாஃபினி வர்சுக்னி. இப்படி கையை வைத்து கொண்டார்கள். அல்லாஹு மக்ஃபிர்லி, அல்லாஹு மர்ஹம்னி, வாஃபினி, வர்சுக்னி. நான்கு விரல்களை மடக்கி கொண்டு ஒரு விரலை மட்டும் நிப்பாட்டிருந்தார்கள். இதை பார்த்தவர்கள் அப்படியே சொல்லுகிறார்கள், யஜும அசாபியோ இல்லல் இபஹாம். இபஹாம் என்றால் இந்த கட்டை விரலுக்கு இபஹாம். இபஹாமை மட்டும் நிறுத்தி வைத்துக்கொண்டு நான்கு விரல்களை மடக்கி வைத்துக்கொண்டு இந்த நான்கையும் கேட்கும்படி சொன்னார்கள். என் இறைவா என் பாவத்தை மன்னித்துக்கொள், எனக்கு கருணை காட்டு, என் உடல் ஆரோக்கியத்தை தந்துடு, எனக்கு ஹலாலான ரிசுக்கை தந்தரும் சொன்னார்கள். ஃபைன்னஹா உலாய் தஜ்மு உலக்கு துனியாக்கவ ஆகிரத்துக்கு, இந்த நான்கு இருந்தாலே போதும், உனக்கு துனியாவும் கிடைத்து விட்டது ஆகிரத்தும் கிடைத்து விட்டது என்று சொன்னார். இந்த நான்கு இருந்தால் போதும், தஜ்ம உங்களுக்கு ஜம்மாக கிடைத்துவிடும், இரண்டும் சேர்ந்தவாறு ஒருமித்தவாறு கிடைத்துவிடும் என்று சொன்னார். இப்படி பார்க்கிற போது அருமை சகோதரர்களை பெரியோர்களே, நிறைய ஹதீசுகள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கும் பிடித்தமான ஒன்று ஆஃபியத். எனவே நாம் நம்முடைய பங்களிப்பும் இருக்கிறது. நம்முடைய உடம்பை எந்த அளவுக்கு முறையாக பேண வேண்டுமோ பேண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அதற்கு நிறைய வழிகாட்டுதல்கள் இருக்கின்றன. நாம் அறியாத ஒரு விஷயம் அல்ல. இதை தாண்டி நாம் அல்லாஹ்விடத்திலே பல்வேறுபட்ட கோரிக்கைகளை வைப்பதற்கு அல்லாஹ் நமக்கு உரிமையை தந்திருக்கிறான். அவன் வாக்கும் தந்திருக்கிறான், கேளுங்கள் தரப்படும் என்று வாக்கும் தந்திருக்கிறான். கேட்கின்ற துவாக்களிலே நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, உற்றாருக்காக, அண்டைய அயலாருக்காக, உம்மத்தாருக்காக, யா அல்லாஹ் இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட சோதனைகள்ல எங்கள் மக்கள் இருக்கிறார்கள், அந்த சோதனைகளிலிருந்து நீ பாதுகாப்பாயா, மருத்துவமனை வாசல்களில் ஏறுவதிலிருந்து பாதுகாப்பாயாக நாம் கேட்க வேண்டும். மருத்துவமனைகளுடைய படிகளிலே ஏறுவதிலிருந்து எங்கள் இரச்சாக எங்களை வியாதிகள் வரும், வராமல் இருக்காது. காய்ச்சல் வரும், வராமல் இருக்காது. இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் வரும். அல்லாஹ் நமக்கு ராகத்தை கொடுத்து விடுவான். அதன் மூலமா நம்முடைய பிழைகளை பொறுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கொடிய நோய்கள் இருக்கிறது அல்லவா, கொடிய வியாதிகள், அதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டுமா இல்லையா? கேட்க வேண்டும். அல்லாஹ் வழங்க தயாராக இருக்கிறான். வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அஃபுவையும் ஆஃபியத்தையும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.